Hi, hello and வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நீங்கள் ஒரு முறை ஆனாலும் ஓம் என்ற ஒரு விஷயத்தை உச்சரிச்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசில் ஒரே ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்திருக்கும். அதாவது இது ஒரு சத்தமா இல்லை இது உண்மையிலேயே ஒரு டிவைன் ஃப்ரீக்குவென்சியா அப்படின்னு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நீங்கள் தினமும் சொல்லக்கூடிய இந்த ஓம் ஒலி எப்படி முழு பிரபஞ்சத்தையும் இணைக்குதுன்னும், எப்படி உங்களுடைய உடல், மனம், ஆன்மாவை ஒரே அதிர்வில் கொண்டு வருது, அதையே நம்ம சயின்ஸ் மற்றும் ஸ்பிரிச்சுவாலிட்டி பார்வையில் எப்படி அப்படின்றதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது ஓம் என்றால் என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஓம் என்பது ஒரு வார்த்தை கிடையாது, அது ஒரு அதிர்வு, அதாவது ஒரு வைப்ரேஷன். சான்ஸ்கிருதத்தில் இது பிரணவம், அதாவது பிரணவா என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உயிரின் மூச்சு என்று இதற்கு அர்த்தமா. ஓம் என்றதுக்கு என்ன அர்த்தம்? உயிரின் மூச்சு என்று அர்த்தம். இந்த முழு யூனிவர்ஸும் உருவாகும் முன் இருந்தது ஒலி மட்டும்தான், அதாவது சவுண்ட் எனர்ஜி மட்டும்தான் இந்த யூனிவர்ஸ் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்தது. அந்த ஒலி தான் ஓம். இதையே வேதங்கள் சொல்லுது. சரி, அறிவியல் ரீதியாக ஓம் எப்படின்னு பார்ப்போம். சயின்ஸ் பக்கம் பார்த்தா ஒவ்வொரு சத்தத்துக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. நம்ம உடம்பும் நம்ம மூளையும் நம்ம தாட்ஸும் வைப்ரேஷனாகத்தான் இயங்குது. ஓம் என்று சொல்லும்போது நம்ம மூச்சு, நாக்கு, தொண்டை, மார்பு எல்லாம் ஒரே நேரத்தில் ஹார்மோனைஸ் ஆகுது. பிரைன் வேவ்ஸ், அதாவது ஆல்ஃபா தீட்டா ஃப்ரீக்குவன்சிஸில் செட்டில் ஆகுது. அது டீப் ரிலாக்ஸேஷன் ஸ்டேட். ஒரு ஹார்வர்ட் ஸ்டடி சொல்லுது, 10 நிமிஷம் ஓம் சாண்டிங் பண்ணதாலேயே ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் குறைஞ்சு பாசிட்டிவ் நியூரோன்ஸ் வந்து எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது Om changes your brain chemistry அப்படின்றத சயின்ஸ் சொல்லுது. சரி, ஓம் உச்சரிப்பின்ற 3 நிலைகள் என்னதுன்னு பார்ப்போம். ஓம் ஆக்சுவலி 3 எழுத்துக்களால் ஆனது. AUM, அதாவது ஆ உ உம், அதுதான் இந்த ஓம். ஏ நம்ம பிசிக்கல் வேர்ல்ட், ஏ அதாவது நம்ம பிசிக்கல் வேர்ல்ட், ஆ என்றதை குறிக்கிறது. இது வந்து பாடி, ஆக்ஷன், கிரியேஷன். You இது எதை குறிக்குதுன்னு சொன்னால் மென்டல் வேர்ல்ட், அதாவது மைண்ட், தாட்ஸ், ட்ரீம்ஸ். உம் எதை குறிக்குது தெரியுமா? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அதாவது கான்ஷியஸ்னஸையும் சைலன்ஸ், ஒன்ஸ்னஸையும் குறிக்குது. இந்த மூன்று ஒலிகளும் சேரும்போது உருவாகிறது தான் இந்த ஓம். அது நம்ம பாடி, மைண்ட், சோல் எல்லாவற்றையும் பேலன்ஸ் பண்ணுறது. சரி, ஏன் இந்த ஓமை சொல்லணும் அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். நீங்கள் தினமும் ஓம் சொல்ல ஆரம்பித்தா உங்கள் மனம் காம் ஆகும், ஃபோக்கஸ் அதிகரிக்கும், heart rate and breathing naturally slow ஆகும், நெகட்டிவ் தாட்ஸ் டிசால்வ் ஆகும், ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ் ஓப்பன் ஆகும். சில விஞ்ஞானிகள் சொல்லுறாங்க, Om chanting creates a magnetic field arounds your body அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபீல்டு தான் யூனிவர்ஸோட ஃப்ரீக்குவன்சிக்கு டியூன் ஆகுதாம். அதனால தான் ஓம் சொல்லும்போது ஒரு டிவைன் பீஸ் ஃபீல் உங்களுக்குள்ளே வருது. யூனிவர்ஸோட இதனுடைய தொடர்பு எப்படின்னு பார்ப்போம். அதாவது NASA satellite cosmic backgrounds radiation ஒலியை ரெக்கார்ட் பண்ணும்போது அதோட ஃப்ரீக்குவன்சி ஓமுக்கு மிக அருகில் இருந்து என்று பல ஆய்வுகள் சொல்லுது. அதாவது யூனிவர்ஸும் அதோட சவுண்டும் நம்ம ஓம் ஃப்ரீக்குவன்சிக்கு ரீசனேட் ஆக இருக்குதாம். அதுதான் காரணம் ஏன் அதை சவுண்ட் ஆஃப் the universe என்று சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வடிவாக அதை வந்து கூர்ந்து கவனித்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு வைப்ரேஷன்ஸ் தான் அது க்ரியேட் பண்ணிட்டு இருக்கும். சரி, ஓம் சொல்லுறதுக்கு சரியான முறை என்னன்னு தெரியுமா? சும்மா சொல்லினால் போதாது, அதை உணரணும். ஒரு காமான இடத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் தேடுங்க. முதலில் மூச்சை ஆழமாக உங்களுக்குள்ளே இழுத்துக்கொள்ளுங்க. மூச்சை வெளிவிடும்போது ஆ, உ, உம் என்று நீளமாக சொல்லுங்க. ஒலி முடியும் போது உள்ள அமைதியை கவனிங்க. அதுதான் சைலன்ஸ் ஆஃப்டர் ஓம், அதுதான் டிவைன் ஸ்பேஸ். இந்த சைலன்ஸில் தான் உண்மையான யூ இருக்கீங்க, அதாவது நீங்கள் இருக்கீங்க. ஓம் சொல்லும் நன்மைகள் சயின்டிஃபிக் ப்ளஸ் ஸ்பிரிச்சுவல். மன அழுத்தத்தை குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மன அழுத்தம் குறையும், இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தம் சமநிலைப்படுத்தப்படும் அப்படின்றாங்க. அடுத்தது கன்சன்ட்ரேஷன்ஸ், மெமரி பவர் அதிகரிக்குதாம், நம்பிக்கையும் எனர்ஜியும் உயரும் இதனால். அடுத்தது ஆன்மீக அமைதி, மற்றது பிளிஸ்ஸை பெறலாம். நாங்கள் பக்தியோட, நம்பிக்கையோட, தியான மனதோட சொல்லுங்க. ஓம் உங்களை உங்களுக்குள்ளேயே அழைத்து சென்று விடும்னு நினைக்கிறேன்.
ஸோ ஓம் வந்து எப்பவுமே ஒரு சத்தம் இல்லை, அது அமைதியின் வழி. அது உனக்குள்ள யூனிவர்ஸை வெளியில் கொண்டு வருது. நீ தினமும் காலையில் 5 நிமிஷம் ஓம் சொல்லி பாருங்க. நீங்கள் கிராஜுவலி மாற்றத்தையே உணர்வீங்க. உன் எனர்ஜி மாறும், உன் தாட்ஸ் மாறும், உன் வாழ்க்கையே மாறும். When you chant Om, you are not praying to God, you are becoming one with the God. So உலகம் முழுக்க இருந்தாலும் உங்களுக்கு உள்ளே இருக்கும் அதிர்வு தான் உங்கள் வாழ்க்கையே மாற்றும். அதுக்கு ஆரம்பம் ஒரு எளிய ஓம் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க என்னுடைய சேனலை. மீண்டும் வேறொரு வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.